அனைவருக்கும் வணக்கம். செண்பகப்பூவை கஷாயம் செய்து சாப்பிட கிடைக்கும் அற்புத ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். செண்பக மரம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த மரத்தின் இலைகள் நீண்டு வளர்ந்து மேற்புறம் பசுமையாகவும் பின்புறம் உரோமங்கள் மண்டி கிடப்பதாலும் காற்றிலுள்ள தூசுக்களை அகற்றும் தன்மையை கொண்டுள்ளது. இதன் மஞ்சள் நிறமாக உள்ள மலர்களின் வாசனை காற்றோடு கலந்து சுற்றுப்புறத்தை மிக ரம்மியமாக வைத்திருக்க உதவுகிறது. இந்த செண்பக மரத்தின் பூவை கொண்டு தயாரிக்கப்படும் கஷாயம் நம் உடலில் உள்ள பல நோய்களை குணமாக்கி உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. உடலுக்கு அதிக சக்தியையும் கொடுக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். செண்பக மரங்களின் பூக்களிலிருந்து நுண்கிருமிகளை கொல்லும் கண் நோய் மருந்து தயாரிக்கப்படுகிறது. இப்பூக்களில் உள்ள பீட்டா சைட்டோஸ்டிரால், லிரியோடினின், மோனோசெஸ்குட்ரிஃபின்கள் கிருமிநாசினியாக செயல்படுகின்றன. செண்பகப்பூ மிக சிறந்த மருந்தாகும். செண்பகப்பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் தேன் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் உடல் பலம் பெறும். மேலும் உடல் ஆரோக்கியமாக மாறும். செண்பகப்பூவை கஷாயம் செய்து அதனுடன் பனங்கற்கண்டு கலந்து அருந்தி வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். செண்பகப்பூவை கஷாயம் செய்து அருந்தி வந்தால் பித்த நீர் சுரப்பு குறையும். மேலும் பித்த அதிகரிப்பால் ஏற்படும் வாந்தி, தலைச்சுற்றல், மயக்கம் போன்றவற்றையும் இது சரி செய்யக்கூடியது. ஆண்மை குறைவு நீங்க செண்பகப்பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி கஷாயம் செய்து காலை மாலை இருவேளையும் அருந்தி வந்தால் ஆண்மை குறைவு நீங்கும். செண்பகப்பூ வலி நிவாரணியாகவும் செயல்படக்கூடியது. செண்பகப்பூக்களை அரைத்து பசையாக எடுத்து அதனுடன் நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி சூடு ஆறியதும் வடிகட்டி அதை எடுத்து இதை வலி, வீக்கம், கைகால் எரிச்சல், உடல் எரிச்சல், முழங்கால் வலி, மூட்டு வலி மற்றும் தலைவலிக்கு பூசி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். காய்ச்சல் குணமாக வைரஸ் பாக்டீரியாக்கள் ஏற்படுத்தும் காய்ச்சலை குணப்படுத்த செண்பகப்பூவை காய வைத்து கஷாயம் செய்து அருந்தி வந்தால் காய்ச்சல் குணமாகும். கண் பார்வையானது ஒளிபெற செண்பகப்பூவை கஷாயம் செய்து அதனுடன் பனைவெல்லம் சேர்த்து அருந்தி வந்தால் கண் பார்வை தெளிவு பெறும். ஒரு கைப்பிடி செண்பகப்பூவை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து மூன்று மணி நேரம் கழித்து அந்த தண்ணீரால் கண்களை கழுவலாம். இந்த தண்ணீருடன் திரிபலா சூரணத்தை கலந்து கண்களை கழுவலாம். இது போன்ற செயல்களால் கண் நோய்கள் மட்டுமின்றி கண் சிவத்தல், கண்ணில் நீர் வடிதல் போன்றவையும் சரியாகும். சிறுநீர் கடுப்பு, நீரெரிச்சல் போன்ற நோய்களுக்கு செண்பகப்பூவை கஷாயம் செய்து காலையும் மாலையும் அருந்தி வந்தால் சிறுநீர் பெருகும், நீர்க்கடுப்பு, நீரெரிச்சல் குணமாகும். பாலியல் நோய் தாக்கம் உள்ளவர்கள் செண்பகப்பூவை காய வைத்து பொடி செய்து தினமும் இருவேளை தேனுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் பாலியல் சம்பந்தப்பட்ட நோய்களின் தாக்கம் குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.